எவ்வளவு கேஸ் இருந்தாலும் அந்த கேஸை எல்லாம் லேசாக பார்க்கக்கூடிய ஒரே ஆண்மகன்.
அன்னைக்கு பாரா கேஸு லேசு அடி.
நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன்னா அதற்கு முழு காரணம் அண்ணன் nakkeeran gopal அண்ணன் தான்.
இன்கேஸ் அவங்க கால் பண்ணும்போது அண்ணன் எடுக்கல, பிஸியில இருந்து எடுக்கல அப்படின்னால் இன்னைக்கு இந்த இடத்துல சங்கரை நான் இப்படி உட்கார்ந்துருக்க வச்சிருக்க முடியாது. நான் எல்லா வகையிலையும், அதாவது தீர்க்க சுமங்கலின்னு வாங்கல, அந்த அந்த ஒரு உருவத்தில் நான் இங்கே உட்காந்துருக்க முடியாது.
விளக்கு ஏற்றிருப்பாங்க.
ஏதாவது 2 டாக்டர்கிட்ட பார்த்தோம். 2 டாக்டர்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட்னு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்கன்னா எனக்கு சுத்தமாக புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இருட்டு ரூமுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கேன் நான், பாப்பா, இவர் எல்லாமே. அதனால் எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னா, ஒன்றும் இல்லை, சாயந்தரம் 6 மணிக்கு அடையாறில் அப்பாயின்மெண்ட்டு, அவனை தூக்கிட்டு வந்துருன்ட்டார்.
இவர் உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி, என்ன தெரியுமா ரோபோ முடிஞ்சானே ஆல்மோஸ்ட் அப்படின்னு இவரு கூடயே செயலான ஒருத்தர் சொன்னார்.
இல்லை, டாக்டரே சொன்னார், தொலைக்காட்சியில் பார்க்கும்போதே அவர்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க, மயில்சாமி என்ன, மனோபாலா, அடுத்து ரோபோ தான் போல் இருக்கே, 2 days ஆகுமா?
அண்ணன் நான் அழுகிறத பார்த்துட்டு, இதுக்கப்புறம் அதை அழவே கூடாது, அவன் என் தம்பி சூப்பராக வந்துடுவான், அவன் இன்னும் அவன் பொண்ணு கல்யாணத்தை பார்ப்பான், அவன் அவன் பேத்தி பேரனை பார்ப்பான்.
Red Nool presents GOAT of Journalism, title sponsor GT Holidays, South India's number 1 travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, OMR Thandalam, plot start at 16 lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட். நிறைய தம்பிகள் இருக்கிறாங்க, இருக்கிறோம். அதில் ஒரு தம்பி இங்கே வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறாரு. நான் சொன்னதானே, உங்கள் மேலே அதீத அன்பு வச்சிருக்கிற பல தம்பிகள் இருக்கோம். அதில் வந்து தம்பிகள் படையின் தளபதி அண்ணன் robo shankar அவர்கள் வந்திருக்கிறாங்க.
அது எத்தனை வருஷம் அது உடம்பெல்லாம் அந்த ஈயத்தை பூசி அந்த வருத்திக்கிட்டு சந்தோஷப்பட வைக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நான் அப்போயே ஆச்சரியப்படுவேன். அந்த அந்த ஒரு இந்த இப்படி ஆட்டுவார். அதுக்கு என்ன ட்ரைனிங் வேணும் எனக்கு?
அவர் உங்களை பாராட்ட வந்திருக்காரு, நீங்க அப்படியே மாத்தி விடுறீங்க நிகழ்ச்சியை.
இல்லை இல்லை, ஆமாம், அவ்வளோ
26 வருடம் இருக்கும் பழக்கம். அண்ணன் வந்து எங்களுடைய குடும்பத்தில் வந்து ரத்த சம்பந்தம் இல்லாத ஒரு அன்பு சகோதரர், அப்படி தான் சொல்லணும். எவ்வளவு கேஸ் இருந்தாலும் அந்த கேஸை எல்லாம் லேசாக பார்க்கக்கூடிய ஒரே ஆண்மகன்.
அன்னைக்கு பாரா
இதெல்லாம் நல்லா கைத்தட்டணும், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன்.
கேஸு கேஸு லேசு அடி. எனக்கு ரொம்ப சமீபத்தில் ரொம்ப ஆச்சரியப்பட்டது. அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், தங்கச்சிட்ட. அந்த மதுரையில் ஒரு ஆனலன் போட்டி, மீண்டு எழுந்து ஆனலன் போட்டியில் அப்படி கலந்துக்கிட்டேன். அப்படிங்கும்போது அப்பா நம்மால் வந்துட்டார், நம்மால் வந்தாச்சு, எவ்வளோ சந்தோஷப்பட்டான். அது எங்கள் வீடு மாட்ட காமிச்சேன், அப்படியே வந்துட்டேன் அப்படி அப்படின்னு.
நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன்னா அதற்கு முழு காரணம் அண்ணன் nakkeeran gopal அண்ணன் தான். ஏன்னா அந்த இடத்துல இருந்தவங்க எத்தனையோ பேர் வந்து மீண்டு எழுந்து வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப மூத்த சகோதரர் மாதிரி
அது வந்து 90 விழுக்காடு இந்த ஏரியா,
இந்த ஏரியா.
ரைட்டா? 10 நான் 90.
நீங்க
அது பாரு உடம்பே பாதி ஆயிடுச்சு, புருஷனை காப்பாத்துறேன்னு பாதி ஆகி. அது எனக்கு வேள்வியா இந்த புருஷனுக்கு நேரான மருந்து கொடுக்கறதெல்லாம் சாதாரண வேலை இல்லை.
நான்
அதுவும் எங்க ஆள் இருக்காரு, நீங்கள் வந்து இந்த இந்த அதாவது அந்த கேரளாவில் ஒரு காட்டெருமை ரேஸ் விடுவாங்க தெரியுமா, அது மாதிரி ஒரு தண்ணிக்குள்ள காட்டெருமை போகும்ல,
சிறப்பு.
ம்.
அது மாதிரி அது அதை பிடிக்கிறதுக்கு அந்த லக்கான் இங்கே. இதை என்ன முடியலன்னா தான் எனக்கு பொண்ணு வரும். அண்ணே அண்ணே என்னண்ணே கொஞ்சம்
தாவி போகுது இல்லை வட்டி.
முடியல, ஆவா காலு.
கயிறு உருவும் போது இங்கிட்டு கால் பண்ணிடுறதா?
சரிப்பா வைப்பா தம்பி, நான் பார்த்தனே அன்னைக்கு ஏர்போர்ட்டில் பார்த்தாங்க. ஏர்போர்ட்டில் 2 பேர் இலங்கைக்காரங்க பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கண்ணே.
இல்லை, இலங்கை ராமர் பாதத்தை எப்பயுமே அப்பப்போ போய் தொழுதுட்டு வர்றது என்னுடைய
எனக்கு செல்லாது செல்லாது, அது பொய் பொய். அங்கே இந்த இப்படி இந்த ரவுண்டாக உட்காந்து சீட்டு விளையாடுவாங்களா, சீட்டா, அதுக்கு பேர் என்ன, அது பேர் என்ன தம்பி?
கேஷினோன்னு
கேசினோ, அந்த சனியன் அது.
அதே ராமர் பாதமா?
சரியே.
அதான் ராமர் பாதம். இது எனக்கு என்ன இந்த ராமர் பாதத்தை எப்படி தொட போறாருண்டா என் பிள்ளை அது சொல்லிடுச்சு. என்ன கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அதாவது எனக்கு என்ன, அதாவது அவருக்கு வந்து பொழுதுபோக்குங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் போகிறார். ஒன்றும் பெரிய லெவலில் போய் வீணடிக்கிறது அப்படிலாம் இல்லை. ஆனால் அதுவே வாடிக்கையாயிடக்கூடாதே, அது இன்னும் ஒன்று ஆயிருமே அப்படின்னு பயத்தில் இது எனக்கு சொல்லுது.
ம்.
நான் சரிப்பா வைமா, அது வேற கடைசி ஒரு இக்கண்ணா வைக்கணும்.
ம்.
நான் சொன்னேன்னு மாத்திரம் காட்டிக்காங்க
இப்ப சொல்லிட்டீங்களே.
இன்னி சொல்லலாம்.
அப்படின்னு. அப்போ நான் சரிப்பா வைப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம்.
தம்பி என்ன அண்ணே, ஏய் இலங்கையில் எனக்கு லண்டன்லேருந்து என் ஃப்ரெண்டு 2 பேர் ஏர்போர்ட்டில் இறங்குறாங்க.
நான் போய் இறக்குறதுக்குள்ள அங்கிருந்து இவருக்கு ஃபோன் வந்துருது, உங்க ஆளுக்கு இதை திருறாப்புல அப்படின்னு.
ஏன் லண்டனில் என் ஃப்ரெண்டு 2 பேர், அவங்க உங்கால் இங்கே இருக்காருன்னு ஃபோன் வருது. என்னண்ணே? இல்லைண்ணே சும்மா வேணாம் தம்பி, கொஞ்சம் குறைச்சிங்க, நிறுத்துங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, என்ன குறைச்சிங்க, ஏன்னா பெருசு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசு. அந்த அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு அது நமக்கு பாக்கியம். அது இந்த உறவுகள் கிடைக்கிறது தம்பி.
ம்.
இப்போ நீங்கள் நம்ம சம்பாத்தியமே என்னங்கிறீங்க?
ம். மனிதர்களை சம்பாதிக்கிறதா?
ஆமாம், இப்போ ஏன் நம்ம அவர் கருப்பழனி வந்து போகிறார், உண்மையிலே பெரியார்.
ம்.
எங்கள் அண்ணன் ஏன் பாருங்கள், சோறு மணி 2:30 ஆச்சு, சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்துருக்கோம். நானும் எனக்கும் பசிக்கு, என் பிள்ளைக்கும் பசிக்குது, எல்லாருக்கும் ஏன் உட்காந்துருக்காங்க? அப்போது இதை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம பட்ட கஷ்டம்தான்.
நிச்சயமா.
இதுதான் வந்து அதுதான் நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிற இந்த தம்பதிகள்.
நிச்சயமா. நிச்சயம். நிச்சயமா. அண்ணி நிறைய பேசணும்னு.
நிறைய நிறைய இல்லை, அண்ணன் வந்து ஜாலியாக சிரிச்சுட்டே பேசிடுறாரு. பட் என்னால் சிரிச்சுட்டு பேச முடியுமான்னு தெரியல. ஏன்னா அதுக்கான தருணத்தை நான் வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும். அதே மாதிரி அண்ணன்கிட்ட எப்போ பேசும்போதும் சொல்லுவேன், அண்ணா திரும்ப எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தது யார் அப்படின்னா கடவுளெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் கடவுளை நேரில் பார்த்தது கிடையாது. ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், கோவிலில் பார்த்துருக்கேன். பட் நான் அந்த உருவத்தை பார்க்குறேன் அப்படின்னா அண்ணன் தான். ஏடா இல்லை அண்ணா
இல்லை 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 அதெல்லாம் சொல்ல சொல்ல
இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா நான் 2 நிமிஷம் எடுத்துக்கணும்.
டாக்டர் நம்ம தர்மலிங்கம் வந்து சேலஞ்சு பண்ணார். நான் சொன்னேன், எனக்கு தம்பியை காப்பாற்றிட்டான், உங்களுக்கு வந்து பாருங்கண்ணே சினிமா உலகண்ணே திரும்பி பார்க்கணே, எனக்கு இது எனக்கு சவால், என்னை விட்டுறக்கூடாது.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா அற்புதமான கலைஞன், நீங்கள் இதில் மாத்திரம் என்னை காப்பாற்றி விட்டுருங்கம்மே. இப்போ அவர் காப்பாற்றுறதுக்கு அவர் எடுத்த சிரத்தை ஜாஸ்தி. நம்ம என்னென்னா கொண்டு போய் வழியாக இருந்தோம், அது வரமாட்டேன்றார். முதல்ல வரமாட்டேன்னு. அது அண்ணே திட்டுறாருண்ணே, வரமாட்டாருண்ணேனாரு.
இல்லை
போன குடும்பம்ண்ணே, இத்தனை மணிக்கு அங்கே இருக்கணும்.
வர்றியா இல்லை காரை வச்சு தூக்கவா?
நான் தூக்குவா தூக்குவா, நான் அங்கே வரவா, தூக்கிடுவேன்.
இல்லை முத்துக்குமரன் தம்பி, நான் அது கோர்வையாக சொன்னா தான் தெரியும். ஏன்னா அண்ணன் வந்து அதை வந்து என்ன ஷார்ட் போட்டுட்டு இருக்காரு அண்ணன். இந்த நம்ம இப்போ சேனல்ஸ் யூடியூப்ஸ்ல எல்லாம் போட்டுட்டு இருக்கிற மாதிரி அண்ணன் ஷார்ட் பை ஷார்ட்டாக சொல்கிறாரு. பட் நான் கோர்வையாக சொல்லணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ரோபோ சங்கரும் அவங்க மனைவியும் வந்து எப்போ பாரு கோபால் அண்ணனையே வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வார்த்தைகள் வரணும் இல்லையா? அதற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒரு டைம் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மனிதரை கைவிடப்பட்ட மனிதர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி உக்காந்துக்கிட்டு இருந்த குடும்பத்தில் எதேச்சியாக சங்கரோட நிலைமை வந்து மிமிக்ரி குணா அண்ணனுக்கும் அவங்க மனைவிக்கும் தெரிஞ்சு, என்ன இப்படி ஆயிட்டான் சங்கர், என்ன ப்ராப்ளம், இதுதான் ப்ராப்ளம், ஐயோ இது விடவே கூடாது, இதை வந்து கோபால் அண்ணன் காதுக்கு கொடுக்கணும், அவர் தான் இதுக்கான சரியான ஒரு கைட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க கால் பண்ணி அண்ணங்கிட்ட சொல்லி அண்ணங்கிட்ட என்னோட நம்பரை கொடுத்து எனக்கு கால் பண்ணாங்க. இன்கேஸ் அவங்க கால் பண்ணும்போது அண்ணன் எடுக்கலை, பிஸியில் இருந்து எடுக்கலை அப்படின்னால் இன்னைக்கு இந்த இடத்துல சங்கரை நான் இப்படி உட்கார்ந்துருக்க வச்சிருக்க முடியாது. நான் எல்லா வகையிலையும், அதாவது தீர்க்க சுமங்கலின்னு வாங்கல, அந்த ஒரு உருவத்தில் நான் இங்கே உட்காந்துருக்க முடியாது.
விளக்கு ஏற்றிருப்பாங்க.
ஏதாவது ஆமாம், அவங்க ஃபோன் பண்ணி அண்ணங்கிட்ட சொல்ல, அண்ணன் அடுத்த வார்த்தை சொன்னது அந்த பிள்ளை நம்பர் அனுப்பு, அவன் நம்பர் என்கிட்ட இருக்குது, அந்த பிள்ளை நம்பர் அனுப்பு, நான் அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறேன்ட்டு உடனே எனக்கு லைனில் வந்தார். வந்துட்டு என்ன மாதிரி இருக்குடான்னா சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் எடுத்து அண்ணங்கிட்ட எல்லா தகவலையும் சொன்னேன். அண்ணா இந்த இது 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 இப்படி நடக்குதுன்னு 2 டாக்டர்கிட்ட பார்த்தோம். 2 டாக்டர்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்கன்னா எனக்கு சுத்தமாக புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இருட்டு ரூமுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கேன் நான், பாப்பா, இவர் எல்லாமே. அதனால் எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னா, ஒன்றும் இல்லை, சாயந்தரம் 6 மணிக்கு அடையாறில் அப்பாயின்மெண்ட்டு, அவனை தூக்கிட்டு வந்துருன்ட்டார். நான் எப்படி அண்ணன் சொல்லும்பொழுது மணி ஒரு 2 மணி இருக்கும் மதியம். 6 மணிக்கும் 2 மணிக்கும் 4 மணி நேரம் இருக்குது. இப்போ இவரை கன்வீனியன்ஸ் பண்ணி நான் அங்கே கூட்டின்னு போக முடியுமா? ஏன்னா அந்த டைமில் இவர் பயங்கர பிடிவாதமாக இருந்தார். நான் எங்கேயும் வரமாட்டேன், என்னை வச்சு நீ எல்லாருக்கிட்டையும் டாக்டர்கிட்ட காமிச்சு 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 என்னை இன்னும் நோயாளி ஆக்குற அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டார். அதனால் இவரை எப்படி நம்ம குழந்த மாதிரி தூக்கிட்டு போக முடியுமா? சண்டையும் போட முடியாது, சண்டை போட்டாலும் வெக்ஸ் ஆகிடுவார். ஏன்னா அந்த மனோநிலையில் வந்து ரொம்ப சண்டையும் போட முடியாது, ரொம்ப வற்புறுத்தவும் முடியாது. ஏன்னா வேறு விதமாக யோசிக்கிறதுக்கான தன்மை அதிகமாக இருக்கும் அந்த டைமில். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மெதுவாக அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, இப்போ இந்த மாதிரிப்பா நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், எதுக்கு? எல்லாமே ஒன் வேர்டில் தான் இருந்தார். எதுக்கு? இல்லைப்பா கோபால் அண்ணன். கோபால் அண்ணன் எதுக்கு? இல்லைப்பா அவருக்கு தகவல் தெரிஞ்சுது, எனக்கு கால் பண்ணார், ஒரு 6 மணிக்கு யாரோ டாக்டர் ஒருத்தர் இருக்கார் அடையாறில், டாக்டர்கிட்ட நான் வரமாட்டேன். இப்போ என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, நம்ம உடம்புக்கு தானேப்பா, சும்மா போவோம், போய் கன்சல்ட் பண்ணிட்டு வந்துடுவான், மாத்திரை மருந்து ஒன்றும் வேணாம் அப்படின்னா. இல்லை இல்லை நீ அங்கே கொண்டு போய் என்ன ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடுவேன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி இவர் பெணாத்த ஆரம்பிச்சிட்டார். சரி ஓகே விட்டுருங்கன்ட்டு ஒரு 1.5 மணி நேரம் விட்டுட்டேன். விட்டுட்டு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணா இந்த மாதிரி சங்கர் பெணாத்துறாருன்னு வரமாட்டேன்னு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. அப்படியா ஓகே, மணி 4:30 தான் ஆகுது, கொஞ்ச நேரம் விடு அவனை, அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு 5:30 மணிக்கு அவனை கிளம்பி கூப்பிட்டு வந்துடு, நான் டிரைவருக்கெல்லாம் சொல்லிட்டேன். 5:30 மணி ஆச்சு, இவரை போய் எழுப்புறேன், அப்பா எந்திரிப்பா, சும்மா போயிட்டு வருவோம், அண்ணன் கூப்பிட்டுருக்காரு, அவர் பேருக்கு ஒரு மரியாதை இருக்கும், அவர் அங்கே டாக்டர்கிட்ட சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம போவோம்னா 5:30 மணிக்கு நான் வரவே மாட்டேன்னு அப்படியே கட்டில் பிடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரு. என்ன பண்ணுறதுன்னு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அழுகிறேன், அண்ணா அவர் வரமாட்டேன்றாருண்ணே, எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பை இழக்கிற நிலமையில இருக்கோம், அதனால் எனக்கு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. அப்படியா, நீ ஃபோனை அவன்கிட்ட கூட முழிச்சிட்டு இருக்கானா? முழிச்சிட்டு இருக்காருன்னு. இவர் கொடுத்தோன்னா கோவமாக வாங்குறாரு ஃபோனை. இந்த மாதிரி கோபால் அண்ணன் லைனில் இருக்காரு, போட்டியா ஃபோனை அப்படின்னு வாங்கி, அண்ணா சொல்லுங்கண்ணே அப்படின்னு. என்னப்பா கிளம்ப மாட்டேங்கிறியா, கிளம்புறியா, நான் கார் எடுத்துகிட்டு வந்து உன்னை தூக்கிட்டு போட்டா அப்படின்னாரு.
அதோண்ணே ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பிடுறேன்னு ஃபோனை படக்குன்னு என்கிட்ட கூட கொடுக்கல, கட் பண்ணிட்டாரு. இப்போ என்னப்பா கட் பண்ணிட்ட அப்படின்ற. இல்லை இல்லை நான் கிளம்புறேன், கிளம்பி தொலைகிறேன் அப்படின்ட்டு போய் ஒரு அழுக்கு ட்ராக்கு, ஒரு அழுக்கு டிஷர்ட், ஏன்னா அங்கே பிடிக்காத இடத்துக்கு வராராம் அவர். நான் சொல்கிறேன், இப்போ மாற்றிட்டு வாயேன்பா, ஏற்கனவே நோயாளியாக நம்ம இருக்கோம், நம்ம உடைய ஓரளவுக்கு பளிச்சுன்னு போட்டால் தானே அங்கே பார்க்குறவங்க ஓகே ரோபோ நல்லா இருக்காருன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு அந்த அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாம் அண்ணன்கிட்ட நான் செஞ்சு காமிச்சேன் நேரில், என்ன மாதிரி அவர் பண்ணாருன்னு. போட்டுட்டு கிளம்பி வந்து உட்காரும்போது மணி 6 மணி. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், அண்ணா வண்டி கிளம்பிருச்சுண்ணே. ஓகே நீங்கள் இப்படி போங்க நான் அப்படி வரேன்ட்டு நாங்கள் போகிறதுக்குள்ளே அண்ணன் எப்படி பறந்து வந்தாரோ அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அந்த நேரம் இந்த ரோட்டில் எந்த டிராஃபிக்கும் இல்லாமல் அண்ணனுக்கு வழி விட்டுருக்குமான்னு தெரியல. வந்து எங்களுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட நின்று எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. உள்ள நுழையும் அவர் டாக்டர் சார் தர்மலிங்கம் சார் வந்து, வா ரோபோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஏதோ உறவினருக்குள்ளே நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசிட்டு நாடி பிடிச்சி பார்த்துட்டு விஷயத்தை சொல்லி மருந்து கொடுத்துட்டாரு. கவலையே படாதீங்க, இதுக்கப்புறம் ரோபோ நல்லா இருப்பான் அப்படின்னு இதை பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் 2 பேரும் நைட்டும் பகலும் தூங்காமல் காலையில் ஷார்ப்பாக அண்ணன் 6 மணிக்கு வாக்கிங் போகும்போது ஃபோன் அடிப்பார். அவர் வச்ச ஒரு 1 ஹவரில் தர்மலிங்கம் சார் எனக்கு ஃபோன் பண்ணுவார். என்னம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்காரு ரோபோ சார்? இப்போ தான் சார் எழுந்தார், மருந்து கொடுத்துட்டேன் சார். ஓகே சூப்பர் வச்சுருவாங்க. 2 வார்த்தை தான் கேட்பாங்க 2 பேரும், சொல்லிடும் வச்சுருவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு அண்ணன் ஃபோன் பண்ணுவார். என்னம்மா பண்ணுறான் தம்பி? ஆ சார் ஈவினிங் மருந்து கொடுத்துட்டேண்ணா. சரிம்மா ஓகே. நைட்டுக்கு என்ன? சார் சொன்ன சாப்பாடு தான். ஆ வெரி குட் வச்சுருவார். அவர் வச்சு ஒரு 1 ஹவரில் டாக்டர் சார் ஃபோன் பண்ணுவார். என்ன பண்ணுறீங்க சார்? இப்போ தான் அண்ணன் பேசினாருங்க சார். ஓகே சாப்பிட்டாரா? இல்லைண்ணே இதுக்கப்புறம் தான் சார் சாப்பிட போகிறார். வச்சு இப்படியே 6 மாதம் மானிட்டரிங் பண்ணாங்க. ஒரு ஒரு மனுஷனுக்கு முடியல, இல்லை ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத்துக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா,
6 மாதம் ஆச்சா? 6 மாதம் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு.
அதாவது ஐயோ உடம்பு முடியலையாப்பா, ஆஸ்பத்திரிக்கு போப்பா, டாக்டர்கிட்ட பாருப்பா, மாத்திரை கொடுப்பா அப்படின்ற வார்த்தை இருக்கும். ஆனால் மாத்திரை கொடுத்தனா, சாப்பாடு கொடுத்தனா, டாக்டரை போய் பார்த்தனா அப்படின்னு டெய்லியும் அப்டேஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க 2 பேரும். இந்த ஃபாலோஅப் மட்டும்தான் நாங்கள் கைவிட்டப்பட்டு ஒரு மாதிரி ஃபெடப் ஆகி உட்கார்ந்த தருணத்தில் பூஸ்டப்பாக இருந்ததுன்னு சொன்னல, இந்த 2 பேரோட கால் தான். என் குடும்பம் இருந்தது, எனக்கும் இவருக்கும் சப்போர்ட்டாக குடும்பம் இருந்தது. ஆனால் அந்த குடும்பம் வந்து இருக்கணும். ஏன்னா குடும்பம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னா அது தப்பு. ஆனால் எந்த வகையிலையும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாமல் ரத்தமாகவோ இல்லை உறவாகவோ இல்லை ஏதோ எங்களுக்கும் அவருக்கும் குடுக்கல் வாங்கல் இருந்தால் ஐயோ அவங்ககிட்ட ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கோம், அவன் நல்லா இருந்தால் தான் அந்த கடனை திருப்பி கொடுப்பான் அப்படின்னு நினச்சி எந்த வகையிலையும் தம்பி சம்மந்தமே இல்லாத ஒரு மனுஷன் எங்களுக்காக இன்னொருத்தர்கிட்ட பேசி.
நிச்சயமா அவர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணது உங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கலாம். ஆனா அவருக்கு அது ரொம்ப பழக்கமான விஷயம்.
உடனே இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் சரி பண்ணி தேடிட்டு வர்றாரு. திடீர்னு டிக்டாக் பார்க்குறேன், ரெண்டு பேரும் சார் வந்து படியிலேருந்து அப்படி டங்கு டங்குன்னு வராரு. அப்படியே உடனே ஃபோன் போட்டேன். ஓ மிரட்டல்னே.
இல்ல அதுதான் தம்பி நான் சொல்றேன். அண்ணன் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துலயும் அப்டேஷன் பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுவாரு. எனக்கு அதில தான் வந்து நான் விடக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா நம்பிக்கை குடுக்குறது தான் மிகப்பெரிய தொழிலாவே இந்த வாழ்க்கையில எல்லாருக்கும் நம்பிக்கை குடுக்கணும்.
நிச்சயமா. நிச்சயமா.
அதை யார் குடுக்கணும், எந்த நேரத்தில குடுக்கணுன்ற ஒரு வரைமுறை இருக்கு. அந்த அழகான ஒரு சூழல வந்து
அது ஒரு வாய்ப்பு தானே. இல்லை தம்பி, ஒரு வாய்ப்பு தம்பி. நீங்கள் பெரிய கலைஞர். நீங்கள் நமக்கு இப்போ காப்பாற்றுற இடத்துல நான் இல்லை, காப்பாற்றுற இடத்துல இவர் இருக்கார் மருத்துவர்.
மருத்துவர்.
நான் வந்து இடையில தான், நான் இடையில இருக்கிற ஆள். ஆனால் இவர் வந்து எனக்கு கண்ணு பட என்கிட்ட சொன்னாங்க, இவரை நான் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி, இவர் உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி, என்ன தெரியுமா ரோபோ முடிஞ்சானே ஆல்மோஸ்ட் அப்படின்னு இவரு கூடயே செயலான ஒருத்தர் சொன்னார். அப்போ இன்னொரு தம்பி, அண்ணே ரோபோண்ணே ரொம்ப மோசமாயிடுச்சு, ரொம்ப கஷ்டம் பாவண்ணே அப்படின்னு இன்னொரு ஆள். நான் அப்புறம் இது கேட்டு அன்னைக்கே அடுத்த நாளே எனக்கு குணான்னு தம்பி ஒருத்தன், கோவை குணா, அப்போ தான் வந்துச்சு. அப்போ தான் கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், இப்போ நீ முடிஞ்சிடணும்னு நிறைய பேர் இந்த வேள்வி நடத்துவாங்கல்ல, ஆமாம், கட்டி தெரிஞ்சவங்க பூரா, அவங்கள பூரா நம்ம விளக்கமாத்தால் அடிக்கணும்னா நம்ம சரியாகி வந்து தானே.
கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறான்.
நிச்சயமா.
இப்போ அவங்க எல்லாருக்கும்
இல்ல இந்த வார்த்தைகள் கூட அண்ணன் என்கிட்ட ஆரம்பத்தில சொல்லல. விடுறா பார்த்துக்கலாம். விடுப்பா, விடுத்தா, விடுத்தா நீ இப்படி, அதாவது அந்த வார்த்தை எப்படி இருந்ததுன்னா, எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கையா இருந்தது.
நிச்சயமா. அது
நான் இருக்கேன்டா விடுத்தா, நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்ற வார்த்தை சொல்லி சொல்லி ஒரு 3, 4 மாசத்துக்கு அப்புறம் சொன்னார் தெரியுங்களா அண்ணன், ஒரு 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 வீடியோ பார்த்தோம் நீங்க 2 பேரும் பர்ஃபார்ம் பண்ணதுன்ட்டு. அப்ப சொல்றாரு, எல்லாரும் இந்த வார்த்தையை சொன்னாங்கடா, ஆனா அது கிடையாது அப்படின்னு சொல்லி மீட்டு எடுத்திருக்க அப்படின்ற சொன்னாரு.
இந்த நேரத்தில் எல்லாருமே கோபால் அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா வழக்குகள்ல இருந்து நிறைய தம்பிகளை காப்பாத்தினது போல நிறைய மருத்துவமனைகள்ல இருந்து தம்பிகள் நிறைய பேரை காப்பாத்திருக்கிறாங்க.
கண்டிப்பா.
வாய்ப்பு நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா அது நாமுத்துக்குமார் அண்ணன் தொடங்கி நிறைய பேருக்கு நீங்க வந்து மருத்துவமனையில் இருக்காங்கன்னா ஒரு குடும்பத்தார் போல உடன் பிறந்தார் போல பதறதும் அவங்கள.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அண்ணனுக்கு ஒரு பேரே நான் பேர் வச்சிருக்கேன், மறுவாழ்வு மையம்.
ஆ
மறுவாழ்வு.
மறுவாழ்வு மையம்.
மறுவாழ் மையம்.
இல்ல நான் வந்து அண்ணங்கிட்ட பழகுறதுக்கு முன்னாடி இருந்தே அவரோட எல்லா செயலையும் வந்து இந்த புக்கு மூலமா, ஏன்னா நானும் நிறைய புக்ஸ் படிப்பேன். நான் புக்ஸு படித்ததுனால தான் அது மாதிரி எனக்கு புக்ஸு படித்ததுனால அப்போ எனக்கு இந்த இந்த பத்திரிகையை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு அவர் சொல்லுவார், நிறைய விஷயங்களை தெளிவுபட உண்மையாக சாட்டை அடி மாதிரி சொல்கிற பத்திரிகை இதுதான் அப்படின்னு. அப்போது எனக்கு உள்ளுக்குள்ளே தோணும், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மெட்ராஸுக்கு போனோம்னா இந்த பத்திரிகை ஆசிரியரை பார்த்து அம்பிட்டு காலில் விழுந்து சாஷ்டாங்கம்மா. ஆனால் இன்னைக்கு எங்கள் வாழ்க்கைக்கே வந்து கடவுளாக இருப்பாருன்றது நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வரப்பிரசாதம் தான்.
ஆச்சலா சலா சலா.
அப்ப இருந்தே எனக்கு அவரோட செயல் பிடிக்கும், அண்ணன் பண்ணுற விஷயங்கள் பிடிக்கும். ஒரு ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக தைரியமாக யார் என்ன பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை.
விஜய் படத்தில் வரும்ல தம்பி பாண்டியம்மான்னு, இவங்க தம்பதிகளுடைய பொண்ணு தான்
நல்லா நல்லா தெரியும், நல்லா தெரியும் தங்கச்சியை.
அது.
ஸோ அந்த மாதிரி எனக்கு அண்ணனோட எல்லா விஷயங்களையும்
இல்லை, டாக்டரே சொன்னார், தொலைக்காட்சியில் பார்க்கும்போதே அவர்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க, மயில்சாமி என்ன, மனோபாலா,
அதான்
அடுத்து ரோபோ தான் போல் இருக்கு, 2 days ஆகுமா அப்படின்னு டிவியில் வருது. இன்னும் 2 நாளில் வந்து முடிஞ்சிடும், பாடி வந்துக்கிட்டு இருக்குன்னு நாங்கள் வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
யூடியூப்பில் சொல்கிறாங்க.
என் பாடி வர்றதை நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் 2 மணி நேரத்தில் அவருடைய பாடி வந்து இல்லத்துக்கு கொண்டு வரப்படும்.
இல்லை நிஜமா nakkheeran gopal அண்ணன் மாதிரியான நல்ல மனிதர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிற வரைக்கும் நல்லவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இருக்கிற ஒரு
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
இல்லை ரொம்ப நன்றி சொல்லணும். ரெண்டாவது அங்கே உட்காந்துருக்கும்போது அண்ணன் கேட்டார், நீ அப்போதே வந்துட்டீங்களா 2 பேரும்? நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டு, ஏன்னா அண்ணனை பற்றி தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம், ஆனால் வர்றவங்க என்னென்ன வார்த்தைகளை சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவே வந்து நாங்கள் 2 பேரும் அங்கே இருட்டில் ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ நம்ம இயக்குனர் அவர்கள் அழகாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போது அண்ணன் கூட சொல்லிகிட்டு இருந்தார், ஒரு நிறைய விஷயங்களில் வந்து அண்ணியை வந்து சேஃபாக ஒரு இடத்துல சேஃப்டி பண்ணிட்டு தான் நான் ஓடுவேன் அப்படின்னெல்லாம் சொன்னார். நான் அப்போது பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம தான் உலகத்திலேயே தலை சிறந்த மனைவி, வீட்டுக்காருக்காக இவ்வளோ போராடி இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அந்த மாதிரி நினைக்காத.
அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சாட்டை அடியாகவும் செருப்படியாகவும் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னார். ஏன்னா இத்தனை விஷயங்களுக்கு மத்தியில், ஏன்னா பெண்களுக்கு வந்து முதல்ல அம்மா அப்பா, அதுக்கப்புறம் கணவர், அப்புறம் குழந்தைங்க, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் அதிகமாக முதன்மையாக இருக்கிறது கணவர் தான். அதை பார்த்தீங்கன்னா எப்போதும் இந்த கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வீட்டுக்காரருக்கு எதுவும் நடந்துடக்கூடாது. கோயிலுக்கெல்லாம் போனோம்னா முதல்ல எடுத்தோன்னே குங்குமம் நெத்திலெல்லாம் வைக்க மாட்டாங்க, எடுத்து டபக்குன்னு நேரில் வைப்போம். ஏன்னா அந்த இடத்துல என் கணவர் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில். ஆனால் எங்கள் அண்ணி வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் வந்து ஒரு ஒரு நொடியும் இதை பிடிச்சிட்டு அப்படியே தைரியமாக இருந்திருக்காங்க. அண்ணன் எங்கே இருந்தாலும் சேஃபாக வந்துடுவார் அப்படின்னு. அப்போது எங்கள் தாலியை விட எங்கள் அண்ணியோட தாலிக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது, அவங்களோட பிரார்த்தனைக்கு நிறைய வலு இருக்குது. எங்கள் அண்ணன் இன்னும் நிறைய வருஷம் இதே மாதிரி எங்களை மாதிரியான ஆட்களை வந்து அவர் பாதுகாத்துக்கிட்டே வழி நடத்திக்கிட்டே இருக்கணும்னு நான் இந்த தருணத்தில் அண்ணங்கிட்ட கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா.
நிஜமாக எமோஷ்னல் வந்துடும், அதனால் பண்ணக்கூடாது.
இப்போ உலகத்தில் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் ஃபோன் வருதுண்ணே.
ஏன்னா எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எக்காரணத்தை கொண்டும் கண்ணில் தண்ணி வர வச்சு எந்த மேடையிலையும் பேசாத. ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் பார்த்தாரு அண்ணன், நான் அழுகிறத பார்த்துட்டு இதுக்கப்புறம் அதை அழவே கூடாது, அவன் என் தம்பி சூப்பராக வந்துடுவான், அவன் இன்னும் அவன் பொண்ணு கல்யாணத்தை பார்ப்பான், அவன் அவன் பேத்தி பேரனை பார்ப்பான், இன்னும் எங்களுக்கு எவ்வளோ வேலை பண்ணணும், அவன் சிரிக்க வைக்கணும், எங்களை சந்தோஷப்படுத்தணும்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால் நான் அழமாட்டேன், தைரியமாக பேசுவேன்.
நல்ல பீக்கு தம்பி, பீக்கில் திடீர்னு இறக்கம் வந்தோடனே ரொம்ப பாதிச்சிச்சு. என்னடா எல்லாம் நல்ல உயரத்தில் வந்தது, திடீர்னு கண்ணு பட்ட மாதிரி அப்படி ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் நமக்கு ஒரு சந்தோஷம், நம்மால் ஏன்னா திரைத்துறையில் நம்மால் ஒருத்தர் வர்றதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
நிச்சயமா. பெரிய பெரிய மகிழ்ச்சி அது.
அதே மாதிரி தம்பி, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வருவாங்க, வார்த்தையால் வந்து ஊக்கம் கொடுத்துட்டு உடனே அவங்க போயிடுவாங்க.
போதுமாமா, போதும் போதும்.
பாசிங் கிளவுட்ஸ் இல்லைண்ணே, நான் பேசியே தீரணுண்ணே. இந்த மேடையில் வந்து சங்கருக்கு நான் மைக் கொடுத்துருக்கேன், ஆனால் பட் பேசக்கூடாது, ஏன்னா நான் தான் பேசுவேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன்.
சொல்லி தான் வந்தா.
ஆமாம், கண்டிப்பாக நான் இந்த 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 மொத்த நிமிடங்களையும் நான் மட்டும்தான் எடுத்துக்கணும்னு வந்திருக்கேன். நான் சொன்னேன், அங்கே வந்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக ஜாலியாக சிரித்து பேசிக்கோங்க, மற்றதெல்லாம் நான் தான் சொல்லுவேன் எங்கள் அண்ணனை பற்றி அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வருவாங்க, வார்த்தையால் ஊக்கப்படுத்துவாங்க, வார்த்தையால் மேம்படுத்துவாங்க, எல்லாமே பாராட்டுவாங்க.
இப்படி எல்லா இடத்துக்கும் இப்போ போகிற இடம்லாம் வந்துடுறதுன்னு போய் வந்து இப்படி பேரா போய் வந்து உட்காந்துறாங்கல்ல, உட்காந்துட்டு ரோபோ சங்கருடைய ஒய்ஃப் வந்தாங்கன்னா நல்லா பேசுவாங்க, நல்ல மீட்ரு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதை ஒரு இதுவாக்கிடுச்சு. இப்போ
பார்த்தீங்களா, நான் உண்மையை சொல்ல போகிறேன், எப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாருங்க. நிஜமா நான் அண்ணன்கிட்ட அதான் சொல்கிறேன். இந்த வருடம் திருமண நாளுக்கு கூட முதல் ஃபோனே அண்ணனுக்கு தான் அடித்தேன். அண்ணன் ஈரோட்டில் இருந்தார், ஃபோன் அடித்தேன். அண்ணன் வெளியில் இருக்கேன்டா ஈரோட்டில். ஆனால் அந்த ஒரு மிகப்பெரிய பெருமை எனக்கு இருக்குது. அடித்த ரெண்டாவது ரிங்கில் அண்ணன் எடுத்துருவார்.
ஏன்னா தொல்லை பண்ணுவியே,
எனக்கு என்னன்னா அடுத்து
டார்ச்சர் யார் தாங்கிறது?
ரெண்டாவது ரிங்கில் எடுத்தார். அண்ணா எங்கே அண்ணா வெளியில் இருக்கீங்களாண்ணே, 2 நிமிஷம் பேசிக்கிட்டுமா? பேசிட்டா, நான் ஈரோட்டில் இருக்கேன், ஒரு திருமணத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஐயோ அப்படியா, அப்புறம் பேசுகிறேண்ணே. இல்லை பரவாயில்ல சொல்கிறேண்ணே. இல்லைண்ணா இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள். அப்படியா, கோயிலுக்கு போனீங்களாண்ணாரு. இல்லைண்ணா இனிமேல் தானே போகணும், கோயிலில் அபிஷேகம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அப்படியாண்ணே, இன்றைக்கி இந்த திருமண நாளை நான் கொண்டாடுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு ஆள் நீங்கள். அதனால் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னே. நீங்கள் நேரில் இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருப்பேன் நானும் சங்கரும். நீங்கள் ஊரில் இருக்கீங்க, அதனால் அங்கேருந்தே எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நாங்கள் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துடுறோம் அப்படின்னு. அந்த ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்குடான்னு. இந்த வருடம் கல்யாண நாள் இல்லை, எல்லா நாளும் நாங்கள் அண்ணனுக்கு வந்து கடமைப்பட்டுக்கிட்டே இருப்போம், நன்றி உணர்வோடு இருப்போம்.
நிச்சயமா.
என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் கடைசி நாள், கடைசி நிமிஷம், கடைசி நொடி அப்படிங்கிற இருந்தால் அந்த கடைசி வரைக்கும் எங்கள் அண்ணனுக்காக இருந்துக்கிட்டே இருப்போம்.
எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கான்
அது அன்பாலையா பண்பாலையா எதுலேன்னு எனக்கு சொல்ல தெரியல. நான் மட்டும் கிடையாது, என் பொண்ணு அவங்களும் சொன்னாங்க, அம்மா அங்கிளுக்கு சொல்லிடுங்க, நாங்களும் வந்து நன்றி சொன்னோன்ட்டு.
கவிதாலயா போட்டு விடு.
அதே மாதிரி என் வரப்போகிற மருமகன் எல்லாருமே சொல்ல சொன்னாங்க, அவருக்கு நன்றி சொல்லிருங்கன்ட்டு.
ரொம்ப ரொம்ப
அந்த உட்பி மருமகன் தம்பியை கூட்டு வர்றது அவர் தான் கூட்டு வந்தார். வரும்போது கூட போலீஸு பிடிச்சி ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சு.
ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே,
எனக்கு லேட் ஆயிடுச்சு. என்னாச்சு? அதுக்குள்ளே போலீஸ் ஏதோ கார் ஏதோ பிரச்சனை இல்லை.
ஆமாம், அங்கிட்டு நிப்பாட்டிட்டு சுற்றி போங்கன்னாங்க.
ஆமாங்கண்ணே, ஆமாங்க.
ஆமாம்,
இல்லைங்க அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்.
போலீஸுக்கு அடையாளம் தெரியல. பின்னாடி உட்காந்து நான் முத முத வரும்போது இது நல்ல ஒரு உடம்புல இப்போ பாதியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருந்த போலீஸுக்கே அடையாளம் தெரியலையா இவருன்னு சொன்ன பிறகு.
ஆமாம்,
ஃபைன் கட்டிட்டு போங்கன்ட்டாங்க. ஃபைன் கட்டிட்டு தான் போனோம் அன்னைக்கு. ஏன்னா நம்ம டைம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அண்ணன்கிட்ட போய் விவரம் சொன்னேன்.
போய் வந்தாங்க.
எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியது தானப்பா. நான் இல்லைங்கண்ணே, தவறு எங்கள் மேலே தான்.
நிச்சயம் அது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம். நிறைய பேருடைய இன்னல்களை கடக்கிற பாலமா அண்ணன் தொடர்ந்து பயணிச்சுட்டு வராங்க. அது அந்த மேடையில் நீங்க சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
மகிழ்ச்சி.
அண்ணே, அதே மாதிரி இந்த ஸ்பெக்ஸு வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 36 வருஷமாக உங்கள்கிட்ட பார்க்குறேன்.
இந்த கூலருக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்கு?
ஆமாம், அதற்கு பின்னாடி உள்ள வரலாறு என்ன?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. ஒரு கண்ணாடி கடைக்காரர் போட்டாருன்னா இது நல்லா இருக்கு போடணே.
இல்லை, நான் இப்போ வேறு எங்கேயாவது பார்த்தா ஸ்பெக்ஸ் மாற்றலாம், வேறு ஸ்பெக்ஸ் போடலாம்.
90
ஆனால் இந்த ஒரே கிளாஸை அப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களே.
20 வருஷமா 20 வருஷமா போடுறேன்.
20 வருஷமா அந்த ஒரு கண்ணாடியே போடுறீங்க.
ஆமாம்,
நிறைய முதல்ல சின்ன கண்ணாடி. ஒரு சாகுலமின்னு ஒரு டாக்டர்கிட்ட போனேன் கண்ணுக்கு பார்க்க. அப்போ வாசலில் கண்ணாடி கடை இருந்துச்சு. அதில் ஒரு பெரியவர் இருந்தார். இந்த கூலர் போடுங்கண்ணே உங்களுக்கு நல்லா இருக்கும் கண்ணுக்குன்னாங்க. அப்போ போட்டேன். 1000 ரூபா அது. அது வந்து அது சின்ன கண்ணாடி போட்டிருந்தேன். அப்புறம் அப்படி இப்படியே பெருசாகிடுச்சு. அதான் வேறு ஒன்றும் பெருசு இது ஒன்றும் இல்லை. நேற்று நான் இவர் லேடா லட்சுமணன் லேடா அண்ணன் இல்லை, இவர் கல்கண்டு
தமிழ். ஆ.
அவர் சொல்லுவார், அண்ணே நீங்கள் இருக்கல நான் போட மாட்டேண்ணே. ஏன்னா அவர் தானே எனக்கு சீனியரு, அவங்க அப்பா அவருக்கு சீனியரு. நீங்கள் இருக்கும் நான் போட மாட்டேண்ணே. இல்லை தம்பி போடுங்க. இல்லை இல்லை போட மாட்டேண்ணே. ஏன்னா இந்த இவங்கெல்லாம் போட்டு பார்த்து போடல, ஏதோ இது அமைஞ்சிருச்சு அப்படியே.
நன்றி robo shankar அண்ணன் அவர்களுக்கும்.
Red Nool presents GOAT of Journalism, title sponsor GT Holidays, South India's number one travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, OMR Thandalam, plot start at 16 lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.